ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரூபாஸ்மகே. ஓம் ஸ்ரீ மகாகுருதேவாய நமஹ. அன்பார்ந்த பேரன்பு கொண்ட ஸ்ரீ ஜனனி ஜோதிட யூடியூப் சேனல் நேயர்களே மற்றும் நிர்வாக இயக்குனர் ஸ்ரீ ஜனனி ஜோதிட ஆராய்ச்சி மையத்துடைய நிர்வாக இயக்குனர் வெள்ளையன் ஐயா அவர்களுக்கும் முதற்கும் வணக்கம்.
வணக்கம்
ஐயா. அந்த மே 1ஆம் தேதி குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து நம்ம சேனல் வழியாக சொல்லிட்டு இருக்கோம். இந்த மகரத்தில் பிறந்தவங்க நகரத்தில் தான் வசிப்பாங்கன்னு ஒரு பழமொழியும் கூட இருக்குது. இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன நற்பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றத உங்கள் மூலமாக கேட்க விழைகிறோம். ஐயா அவர்கள் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத சொல்லுங்க ஐயா. வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா. மகர ராசி, அதாவது இந்த வருடம் 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அது சமயம் இந்த மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவரை 4ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து ஓராண்டு காலம் பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார். இந்த 4ஆம் இடம் என்பது அவ்வளவு சிறப்பான இடம் அல்ல. வாகனத்தின் மேலேயோ மண்மனை மேலேயோ கடன்கள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது தாயாருக்கோ தனக்கோ மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம், மற்றும் வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்ய முடியாத அன்பர்கள் இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தாராளமாக நீங்க வீடு கட்டி கிரக பிரவேசம் செய்யலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், மண்மனை வாங்கலாம். இதுவரை இருந்து வந்த தடை நீங்கி இப்போ உங்களுக்கு வெற்றி முகத்தை காணப்போகிறீர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியானது 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு செல்லுகிறது. இந்த 5ஆம் இடம் என்பது பஞ்சம திரிகோணத்தில் ஒன்று. அப்போ இந்த குரு பெயர்ச்சியானது 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தையும் தன்னுடைய ராசி மகர ராசியை பார்ப்பதனால 1, 5, 9 இந்த இடங்கள் குருவுடைய கட்டுப்பாட்டுல வந்தது. அப்போ மிக மிக ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் ஓராண்டு காலம். இப்போ 5ஆம் இடத்தில் குரு வரும்போது புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். இதுவரை தடை இருந்துச்சுன்னா இப்போ புத்திர பாக்கியம் கொடுக்கும். ரெண்டாவது, எங்கேயாவது வேலைக்கு ட்ரை பண்ணி தடையாகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த வேலையை உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க. அடுத்தது ஏதாவது ப்ரமோஷன், உயர் பதவி, இது போன்ற அமைப்புகளையும் இந்த குரு பகவான் இந்த ஓராண்டுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக வழங்கிடுவார். அடுத்தது உங்களுடைய கோயில் விசேஷங்கள், உங்களுடைய பெயர் புகழ் முன்பு இருந்ததை விட இப்ப இந்த ஆண்டு உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாமே ஒரு படி மேல கூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதுபோக இந்த குரு பகவானுடைய பார்வை 9ஆம் இடத்தில் விழுகிறது. 9ஆம் இடம் என்பது அனைத்து விதமான பாக்கியத்தையும் இந்த ஓராண்டு காலத்தில் இந்த குரு பகவான் உங்களுக்கு வழங்கப் போகிறார். அது தொழிலாகட்டும், வேலையாகட்டும், வருமானமாகட்டும், திருமணமாகட்டும், புத்திரமாகட்டும், இந்த அனைத்து விதமான பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் இந்த ஓராண்டு காலத்தில், குறுகிய இந்த ஓராண்டு காலத்தில் உங்களுக்கு கொடுக்க போகிறார். மிகச் சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி இந்த ஓராண்டு காலம். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை இந்த குரு பகவான் பார்வை செய்வார். அப்போ அந்த 11ஆம் இடம் என்பது அனைத்திலும் வெற்றி. நீங்க சொன்னீங்கனாலே போதும், கிடைக்காதது கூட கிடைச்சிடும். அது போன்ற ஒரு நேரகாலம் இந்த 11ஆம் என்பது நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். புதிய தொழில் தொடங்குபவர்கள் தாராளமாக நீங்க சுயமா முதல் போட்டு நீங்க தொழில் செய்யலாம். அது போன்ற நேரம் 11ஆம் இடம் என்பது உங்களுடைய எண்ணங்களையும் ஆசைகளையும் உங்களுடைய விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்க போகிறது இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு. மேலும் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறார். இதுவரை உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்தாலும் இந்த குரு பார்வையினால இந்த ஓராண்டு காலத்தில் அந்த உடல்நிலை பாதிப்புகள்லாம் சரியாகிடும். மேற்கொண்டு கடன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக, கடன் வம்பு வழக்கோ இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரு பார்வையினால இது எல்லாமே இந்த வருஷத்துல சரியாகிடும். நன்றி, வணக்கம்.
சிறப்புங்கய்யா, சிறப்பு. அதாவது மகர ராசிக்கு வந்து இதுவரை அர்த்தாஷ்டமமாக இருந்த குரு பகவான் மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவாங்க. இந்த அர்த்தாஷ்டம குரு இப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து, இந்த பஞ்சம திரிகோணம் சொல்றது விசேஷமான பலன். சுக்கிரன் வீட்டுல குரு வர்றது வீடு, நிலம், வண்டி வாகனம்லாம் சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே போல பாக்கியஸ்தானத்தை பார்க்கணும். ஒரு பாக்கியஸ்தானம் என்பது நமக்கு போன ஜென்மம் செஞ்ச நல்வினை தீவினை பயனாக கிடைக்கக்கூடிய விஷயம் அத்தனையும் கிடைக்கும். அதே போல லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், ராசியும் குரு பார்க்கிறார். அப்ப இப்போ மகர ராசிக்காரர்கள் தான் இருக்கிறதுலே யோகம்னு சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பா சொல்லியிருக்கீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா.
வணக்கம், வணக்கம் ஐயா.